தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாவுக்கே சூப்பர் ஸ்டாராக விளங்கிட்டு இருக்கவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இவருடைய இளைய மகள் தான் சௌந்தர்யா ரஜினிகாந்த். இவங்களுக்கு கடந்த 2010ஆம் ஆண்டு செப்டம்பர் 3ஆம் தேதி தொழிலதிபரான அஸ்வின் கூட திருமணம் நடந்துருந்துச்சு. இவங்களுக்கு ஒரு பையனும் இருக்கான். இந்த நிலையில சமீபத்தில் இவங்களுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக இவங்க ரெண்டு பேருமே டிவோர்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய இளைய மகளான சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்களுக்கு இப்போ இரண்டாவது திருமணம் நடந்திருக்கு. சென்னையில பிரபலமான தொழிலதிபரான வணங்காமுடியோட பையனான விசாகன் அவர்களுக்கும் சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்களுக்கும் இப்போ திருமணம் நடந்திருக்கு. இவங்களுடைய திருமணம் நேத்து சென்னையில இருக்கிற லீலா பேலஸ்ல மிக பிரம்மாண்டமா நடந்திருக்கு. இந்த திருமணத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எளிய முறையில தான் நடத்தணும்னு விருப்பப்பட்டாரு. ஆனா அவரையும் மீறி அவருடைய குடும்பம் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமா நேத்து இந்த திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த திருமணத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய நெருங்கிய நண்பர்கள் மற்றும் முக்கியமான பிரபலங்கள் மட்டும்தான் கலந்திருக்காங்க. அந்த வகையில தமிழக முதல்வரான எடப்பாடி பழனிசாமி மற்றும் துணை முதல்வரான OPS அவர்கள் பங்கேற்றிருந்திருக்காங்க. அதை தொடர்ந்து திமுக தலைவரான மு.க. ஸ்டாலின் அவர்களும் மதிமுக தலைவரான வைகோ அவர்களும் பங்கேற்றிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவோட உலகநாயகன் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய நெருங்கிய நண்பரான கமலஹாசன் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருந்திருக்காரு. இவங்க எல்லாருமே இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு சௌந்தர்யா அவர்களையும் விசாகன் அவர்களையும் மனசார வாழ்த்திருக்காங்க. மேலும் இந்த நிகழ்ச்சியில சினிமா பிரபலங்கள் மற்றும் இயக்குநர்கள் பங்கேற்றிருந்திருக்காங்க. அந்த வகையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்பவே எதிர்பார்த்த ஒரு ஆள் இந்த நிகழ்ச்சிக்கு வரல. அது யாருன்னு பார்த்தா thalapathy vijay அவர்கள் தான். அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வரதா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஒரு வாக்கு கொடுத்திருந்தாரு. ஆனா அவரால் கடைசி நிமிஷத்துல வர முடியல. அதுக்கான காரணம் என்னங்கிறது தான் இப்ப வெளியாயிருக்கு. அது என்னன்னு பார்த்தா thalapathy vijay அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வரதா தான் உறுதியா இருந்துச்சு. ஆனா கடைசி நிமிஷத்துல அவருக்கு ஒரு பர்சனல் ஒர்க் வந்தனால அவரால் விசாகன் சௌந்தர்யா திருமணத்துக்கு வர முடியல. அதனால thalapathy vijay அவர்கள் அவருடைய அப்பா அம்மாவான எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்களையும் சோபா அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு அனுப்பியிருக்காரு. thalapathy vijay அவர்களால் அந்த வேலையை தவிர்க்க முடியாத ஒரே ஒரு காரணத்தினால்தான் அவர் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கலன்னு இன்னொரு தகவலும் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் சில நாட்கள்ல thalapathy vijay அவர்களை சௌந்தர்யா மற்றும் விசாகன் அவர்களை நேர்ல போய் சந்திக்க போறதாகவும் இன்னொரு தகவலும் வெளியாயிருக்கு. என்னதான் thalapathy vijay அவர்கள் தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தை சொன்னாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் thalapathy vijay மேல கொஞ்சம் கோபமாகவும் வருத்தமாகவும் இருக்கதா இன்னொரு தகவலும் வெளியாயிருக்கு. இந்த வீடியோ பார்க்குற நீங்களாரும் விசாகன் சௌந்தர்யா திருமணத்தை பத்தியும் thalapathy vijay அவர்கள் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கிறத பத்தியும் உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களுடைய Tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.